எல்லாம் ஓடிடியா
அடுத்து விடுங்க, அடுத்து விடுங்க.
இலட்சிய திராவிட முன்னேற்ற Maadu சுத்துறா சைக்கிள்
Maadu சுத்தமா சைக்கிள்.
அண்ணே
எங்கே உடச்சிட்டு இருக்கு எங்களை சரியான மாடியா.
அவரோட அவரே
Maadu வெற்றி பெற்றதாப்பா.
அவர்கள், லட்சுமி அவர்கள், தென்னரசு ராதா ராதா தியாகராஜன்.
ஓ ஓ ஓ Maadu வெற்றி பெற்றது. அவனை காப்பாத்துங்க.
கட்டுங்களா?
வாவிட வருது தயாளன் Maadu.
ஏ
Maadu வெற்றி பெற்றது.
Maadu வெற்றி பெற்றது.
இந்த பாருப்பா, மாட்டுக்காரங்க மிரட்டக்கூடாதுப்பா,
மாட்டுக்காரங்க பிரைஸ் வாங்கிக்கோங்க.
அண்டா அண்டா
மாட்டுக்காரங்க
சண்டை போடக்கூடாதுப்பா.
சரியான Maadu.
விளையாட்டு இது.
சூப்பரா சூப்பரா.
Maadu வெற்றி பெற்றது.
Maadu வெற்றி பெற்றது.
Maadu வெற்றி பெற்றது.
ஏய் மாடுங்க.
Maadu வெற்றி பெற்றது.
போன மாடா
ஏய்
மாங்கலம் அயோத்தி தேவர் வீரா.
வெள்ளிக்காசு வாங்கி வெள்ளிக்காசு.
ஆ, Maadu வெற்றி பெற்றது.
சூப்பர்யா சூப்பர்.
Maadu பரிசு இருக்கு.
Maadu வெற்றி பெற்றது.
Maadu வாயா.
Maadu மாடு ரிட்டர்ன் வருதியா?
அண்டா போட்டுக்க. அண்டா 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 போட்டு அண்டா போட்டு.
Maadu ரிட்டர்ன் வருது.
ஏய் Maadu போட்டுயா. அண்டா வாங்கியா.
எருக்கலவல்லூர் செல்லப்பாண்டி Maadu தவசோடி கொன்மன் சாதாரண
ஆ ஆ ஒருத்தர் ஒருத்தர் ஒரு ஆள் ஒரு ஆள்.
ஒரு ஆள் ஒரு ஆள்.
Maadu நல்ல Maadu.
நிக்காதீங்க.
Ayyamatti Poovinathan Archana hotel Madurai.
Maadu வெற்றி பெற்றது.
மாட்டுக்காரர் கொஞ்சம் வெளியே போய்க்கிங்கப்பா. ஏய் கண்டுபிடிப்பா. ஆ
அண்ணே சுரேஷ் அண்ணே எங்கண்ணே இருக்கீங்க?
சூப்பரா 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 சூப்பரா.
சூப்பர்.
சரிண்ணே இந்த இருங்க.
என்ன சார்? தம்பி தம்பி, ஏய் நீங்களாம் எதுக்கு இருக்கீங்க?
ஒன்றாசு
எதுக்கு உட்காந்துருக்கீங்க?
ஏய் Maadu சுத்துறா சைக்கிள்யா தம்பி.
புரிஞ்சுக்கண்டா.
எதுக்குயா?
சூப்பர் மாடியா.
பிரசவம் கொண்டு.
இப்படி போட்டு
ஆமா, வருது.
ஏய் Maadu சுத்தா டைனிங் டேபிள் இருக்கியா?
ஒரு ஆள் பிடிங்க, ஒரு ஆள் பிடிங்க.
ஏய் ரெண்டு பேரும்
வாழ்த்துக்கள் வீரர்களுக்கு, வாழ்த்துக்கள். Maadu வெற்றி பெற்றது.
Maadu வெற்றி பெற்றுச்சு.
Maadu Maadu பேரு டக்ளஸ். புடிச்சு பாரு டக்ளஸ்.
ஏய் ஒரு ஆள்
ஒரு ஒருத்தர் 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 அமைக்க கொடுக்க கூடாது. இல்ல இது எப்படி சார் சொல்றது?
பாய்
மாடு இல்ல நம்மளா கொடுத்துருவோம் சார்.
பாய்.
பதினாறு போல அந்த பச்சை கலரு சீனி கோனார் Maadu.
சூப்பர்யா.
தோடு சீனி கோண கருப்பையா சீனி கோனார் Maadu.
அருமை அருமை. வாயா வாயா.
வீரன் Maadu பேரு நாச்சியாரு. பிடிக்கிறது யாரு?
ஏய் தம்பி எல்லாரும் வெளியே இருங்க.
புடிச்சு பாரு, அவனு பாரு, ஓடு பாரு.
அருமை அருமை அருமையான காளையா.
Maadu வெற்றி பெற்றா சிட்டம்பட்டி படித்துற மாடு.
சிறந்த காய்க்கு பண்ண பரிசு கேட்டாவே
புடிச்சு பார், தொட்டு பார். ஒத்தாள் புடி, ஒத்தாள் புடி.
ஆ
என்ன பேர் கொடுங்கப்பா. பேர் வாசிக்கணுமா வேணுமா? மாடு பாலமேடு அழகு பிள்ளையோட வீரா.
ஃப்ரிட்ஜா?
அழகு பிள்ளையோட வீரா. ஏய் ஒத்தாள் புடி, ஒத்தாள் புடி, மத்தாள் விலகு, ஒத்தாள் புடி, மத்தாள் விலகு, மத்தாள் விலகு, மத்தாள் விலகு, மத்தாள் விலகு.
ஏய் டைனிங் டேபிள் போடியா. டைனிங் டேபிள் போடியா.
வீர வெற்றி பெற்றார். ஒன் த்ரீ டூ நூத்தி முப்பத்தி ரெண்டு.
நீங்க ஓடி கீழே சேர்த்து.
யா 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 ஐயா பேர் வாசிக்கல, மாடு போயிருச்சு.
முப்பத்தி ரெண்டு
பேர் வாசிக்கிறீங்க.
சிக்கி பாத்துறாத. டி ஷர்ட்டை பார்த்தா கலட்டி விட்டுச்சு வந்துடுறா. போட்டுச்சு பாரு.
ஆ ஆ ஓகே ஓகே ஓகே.
அப்பா அண்ணா அருமை.
மாடு வெற்றி பெற்றது.
மாடு வெற்றி
பிடிக்கிறது. புடி புடி புடி, எடுத்த புடி.
ஏ சூப்பர்யா,
ஆ மாடு வெற்றி பெற்றது. காலை வெற்றி பெற்றது.
அண்டா அண்டா
காலை வெற்றி பெற்றது.
சிவகங்கை காஞ்சிரங்குளம் சோனகருக்கு மாடு. சிவகங்கை
காஞ்சிரங்குளம் சோனகருக்கு மாடு. வீரன் வெற்றி பெற்றான்.
சூப்பர்யா சூப்பர்யா.
வீரன் வெற்றி பெற்றான்.
நம்பர் நூத்தி முப்பத்தி
ஏய் ஒரு ஆள் புடியா?
ஏ ஒரு ஆள் புடியா, ஒரு ஆள் புடியா? ஐயோ அதுக்கு
டேய் ஏய் இங்க இருந்து சொல்ற ஒரு ஆள் புடி.
வாயா வாயா.
பாண்டி மாடு. மதுரை மாவட்டம் கோயில்பட்டி திவான் தேவ காலை முத்துப்பாண்டி மாடு.
அருமை அருமை அருமை.
சூப்பர்யா.
மாடு வெற்றி பெற்றது.
போடு.
மாடு வெற்றி பெற்றது.
மாடு வெற்றி பெற்றது.
கை கை
ஏய் ஏய்
Jallikattu என்பது ஒரு விளையாட்டு.
ஓட்டா விடு.
நண்பா
போயிருச்சு.
மாட்டுக்கார போட்டு
சொருக்களிப்பட்டி விபி பிரதர்ஸ் பாண்டியம்மன் மாடு. மாடு வெற்றி பெற்றது.
சுத்ரா சைக்கிளியா?
எஸ்கேஆர் ரோஸ் பிரதர்ஸ் மதுரை மாவட்டம் சித்தாக்கூர் திருமாறன் மாடு.
ஏ மாடு சுத்ரா சைக்கிளியா? மாடு சுத்ரா சைக்கிளியா? மாடு சுத்ரா அண்டா போட்டு போட்டு
மாடு வெற்றி பெற்றது. மாட்டுக்கார பரிசு வாங்கிக்க.
போட்டு போடு.
மாட்டுக்காரர் பிரைஸ்.
யானைமலை ஒத்தக்கூட பிரபா என்ற கணேசன் மாடு.
தம்பி ஒரு ஆள் பிடிங்க.
ஒரு ஆளு ஒரு ஆளு ஒரு ஆளு
ஒரு ஆள் ஒரு ஆளு ஒரு ஆளு. தலைவா மாடு பின்னாடி ஓடுறீங்க.
மாடு வெட்டி விடு. மாட்டுக்கார கொடுத்துவிடா.
தம்பி மாட்டு
நாலு பேர் ரெண்டு பேரும் சேர்ந்து
பிரதர் பிரதர் எதுக்கு நிக்கிறீங்க? என்ன மாடு? பேரே இல்ல.
பேர் தந்தா பேர் வாசிப்போம்.
ஆ ஓகே ஓகே ஓகே. ஏசிஎஸ்
தம்பி ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் பிடியா, ஒரு ஆள் பிடி.
ஒரு ஆள் புடியா? ஏய் ஒரு ஆள் புடி.
அது விட்டுரு, மாட்டு விட்டுரு, மாடு வெற்றி பெற்று
மாட்டை விட்டு தம்பி ஒரு ஆள் மட்டும் பிடிங்க.
மாடு வெற்றி பெற்றது. மாடு வெற்றி பெற்றது.
மாடு வெற்றி பெற்ற ஒரு ஆள் மட்டும் பிடிங்க.
மாடு வெற்றி பெற்றது.
அழகர் சாமி கோயில் மாடு. அச்சம்படி அழகர் கோயில் சாமி மாடு.
ஓட்டி போயா. ஏய் மாட்டை பிடிங்க,
மாட்டை அடிக்கக்கூடாது தம்பி. தம்பி தம்பி நம்பர் என்ன? ஏய் தம்பி
தம்பி மாட்டை அடிக்காதீங்க.
என் மாடு அவுத்து விட்டானே. மாடு அவுத்து விடுங்க. மாடு அவுத்து விடுங்க. ஆஹா ஆஹா, அருமையான மாடு,
அருமையான மாடு.
அருமை
மாடு வெற்றி பெற்றது. மாடு வெற்றி பெற்றது. மாடுகள் பரிசு வாங்கிக்க.
மாட்டுக்காரங்க பிரைஸ் வாங்க.
அடுத்த மாடு மதுரை மாவட்டம் கொடிக்குளம் கல்லுத்தி.
வாங்கி வாங்கி வாங்கிப்பா.
மதுரை மாவட்டம் நம்ம பாண்டிவேல் கால.
பேக் போட்டு போடு.
பாண்டிவேல் பாண்டிசாமி பாண்டிவேல் கால. அருமை அருமை.
பாண்டிசாமி பாண்டிவேல் கால வெற்றி பெற்றது. மாடு வெற்றி பெற்றது. காலை வெற்றி பெற்றது. பரிசு வாங்கி
மாடு விடுங்க. ஒரு ஆள் ஒரு ஆள் புடி, ஒரு ஆள் புடி.
ஒரு ஆள் படி. ஏய் மாடு வெற்றி பெற்றது.
மாடு வெற்றி பெற்றது. முப்பத்தி ஆறு பிரைஸ் வாங்கிட்டு போங்க.
மாடுகார் பரிசு வாங்கிக்க. அவ்வளவுதான்.
மாட்டுக்கு மட்டும்தான். வெளில போய் குடிங்க. வெளியில போங்கப்பா.
வெளியே டேங்கர் இருக்கு, நீங்க அதுல புடிச்சு குடிங்க தம்பி. ஏய் ஏய் மாடு
வீரன் வெற்றி பெற்றாங்க.
தம்பி வீரர் வெற்றி,
புடி மாடியா? மாடு
வீரன் வீரன்
அனைத்து மாடுகளுக்கும் வேஷ்டி வழங்கப்படுகிறது.
ஆ மா
வீரர் வெற்றி, வீரர்.
லிஸ்ட்லயே இல்ல. இப்ப எப்படி வந்தாரு தெரியல ஊரு.
இல்ல ஜெர்சி கிழிஞ்சு நூத்தி முப்பத்தி நூத்தி பதினாறு இருக்குமா?
நூத்தி பதினாறு மாத்திருக்கு.
மாடியா?
நூத்தி பதினாறுக்கு
அண்ணா வாங்கிட்டு போய் அப்படியே.
ராஜா பேரா மாட்டு பேரு ஏழுமலை.
ஏய் மாடு சுத்துறா சட்டமன்ற உறுப்பினர் தமிழ்
ஒரு ஆளு ஒரு ஆள் முடி.
மாடு வெற்றி பெற்றது. மாடு வெற்றி பெற்றது. மாட்டு
மாடு வெற்றி பெற்றது.
போட்டு விடியா.
மாடு வெற்றி பெற்றது. அடுத்து மதுரை மாவட்டம் கேபுதூர் ராகாமன் கோயில் மாடு.
ஆ
கோயில் மாடு.
ஏய் மா
மாடு பேரு சேட செஞ்சிருமா ஜோட.
சூப்பரா.
அசிர்சியா கோயில் மாடுன்றதுக்காக விபூதியா போட்டு விடுவீங்க.
மாடு வெற்றி பெற்றது.
பேரு சிவனாம்பா.
ஏய் ஒரு ஆள முடிஞ்சு முடிஞ்சு.
தம்பி ஒரு ஆள் ஒரு ஆள் மாடு வெற்றி பெற்றது.
Maadu வெட்டி விடுச்சா. சூப்பரா.
மாட்டுக்காரர் பிரைஸ் வாங்கி மாட்டுக்காரர் பிரைஸ கொடுத்து
மாடு அண்டா வாங்கிட்டு போய், ஒரு அண்டா வாங்கிட்டு போய், ஒரு அண்டா குத்தோட போட்டு விடியா. ரைட் வாங்கியா தம்பி, போட்டு விடு, குத்தோட போட்டு விடியா. ஆ ரைட். ஏய் குத்தோட. ஆ சூப்பரா சூப்பரா.
என்னப்பா ஆள் ஆள் கை நீட்டுறீங்க?
ஏய் ஏய் மாடு திரும்புது.
எந்த மாடுப்பா அது? பேர் என்ன? பேர் என்னப்பா? ஏ பேர் என்னப்பா? விடுப்பா.
ஏய்
ஏய் ஏய் ஏய் மாடு சுத்துறாயா.
போயிருச்சு விடுங்க.
ஏய் ரொம்ப பிடிக்காதடா.
ஏய் ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடி.
மாடு ஜெயிச்சு அப்புறம்
இல்ல இல்ல
ஐயா ஐயா மாட்டுக்கார புடிச்ச ஆளை வெளியே ஏத்துங்க. மாட்டுக்கார வெளியே போ.
அருமை அருமை அருமை.
மாடு வெற்றி பெற்றது. மாடு வெற்றி பெற்றது.
மாட்டுக்கார பரிசு வாங்கிக்கோங்க.
மாட்டுக்காரர் பிரைஸ்.
கிளம்புங்க கிளம்புங்க, அப்படியே கிளம்புங்க.
வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள் தம்பி. ஒரு ஆள் ஒரு ஆளு ஒரு ஆளு
ஒரு ஆளு ஒரு ஆளு
மாடு வெற்றி பெற்றது.
வெற்றி பெற்றது.
காலை வெற்றி பெற்றது.
மாட்டு
மாடு பரிசு.
மாட்டு உரிமையாளர் பேசுவாங்க.
உரிமையாளர் பிரைஸ கொடுத்துருங்க.
மாட்டு உரிமையாளர்.
பாஸ் போட்டு வாங்கி
அடுத்த மாடு சிவகங்கை கட்டனூர் வழக்கறிஞர் அசோகன் கால.
ஆக அருமையான காலை காலை வெற்றி பெற்றது.
அருமை அருமை அருமை.
மாட்டுக்காரர் பரிசு கொடுத்துடுங்க.
போட்டு போட்டு.
மதுரை மாவட்டம் யா தோத்தா தேத்தாங்குளம்
வடகாளி அம்மன் மாடு. வடகாளி அம்மன் மாடு.
வீரர் வெற்றியா?
வீரர் வெற்றி பெற்றார்.
மாடு சுத்துறாயா.
வீரர் வெற்றி.
குருட்டு சுருட்டு முத்தையம்பலம் மாடு.
சுருட்டு முத்தையம்பலம் மாடு. மாடு வெற்றி பெற்றது. மாடு வெற்றி பெற்றது.
மருத புடிச்ச பாரு. ஒத்தாள் புடி ஒத்தாள் புடி மத்தாள் விளைக.
ஒத்தால் பிடி மத்தால் விளைக. மத்தால் விளைக. வீரர் வெற்றி பெற்றார்.
வீரர் வெற்றி பெற்றார். வீரர் வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள். வாங்க நம்பர் நூறு.
வீரர் வெற்றி பெற்றார்.
ஏய் ஏய் உயர்த்த கீழே இருப்பா.
ஏய் ஒத்தாளு.
சூப்பரா சூப்பரா
அருமை
அருமை அருமை
கீழே இருப்பா.
சூப்பரா சூப்பரா.
அருமை அருமை. ஓ வீரர் வெற்றி பெற்றார்.
வீரர் வெற்றி வீரர்
குடிமாடியா.
வீரர் வெற்றி. முனியாண்டி கால முனி ஆடு.
சூப்பரா சூப்பரா.
ஆமா மாடு வெற்றி பெற்றார்.
மாடு பேரா? பேர் சீ கொடுக்கலையாப்பா?
ஏ ஒரு ஆள் பிடி.
சீட்டு சீட்டு கொடுக்கலையாப்பா?
மாடு தான் மாடு தான் ஜெயிச்சது.
தமிழ்நாடா தமிழ்நாட்டா பேரு.
மாடு தான் ஜெயிச்சது.
மாடு வெட்டி விடுச்சா.
ஆ மாடு தான் வெட்டி விடு.
மாடு வெட்டி விடு.
இங்கனே ரெண்டு பேரும் பிடிச்சி தொங்கிட்டாங்கன்னா மாடு வெட்டி விட அறிவிச்சிருங்க.
மாடு மாடு வெற்றி பெற்றது.
ஏய் ஏய் ஒரு ஆள் பிடியா. ஏய் ஒரு ஆள் பிடிங்க.
போட்டு விடுங்க.
ஆஹா அருமையான மாடு, அருமையான மாடு.
அருமை. மாட்டு மாட்டுக்கார
மாடு வெற்றி பெற்றது. மாடுகள் பரிசு வாங்கி.
மோகன் அவர்களின் அர்ச்சனா ஹோட்டல் சார்பாக வந்திருக்க மாடு துரைப்பாண்டி அவர்களின் மாடு.
சூப்பர்.
மாடு வெற்றி பெற்றது.
மாட்டு அண்டா மாட்டு அண்டா.
மாடு வெற்றி பெற்றது.
யார் என்ன வீட்டுக்கு வராதீங்க?
தம்பி, ஏய், ஏய், உங்க மாடு பரிசு வேணுமா வேணாமா?
டேய்
இப்படி போனா எப்படி பரிசு கொடுக்குறது?
மூட மூட விபூதி வாங்கிட்டு இருப்பாங்க போல.
ஒரு அண்டா
ஏய், இந்த வாங்கிட்டு போறேன்.
மதுரை மாவட்டம் எடையப்பட்டி ஆண்டிசாமி கோயில் கால சுத்து மாடு. ஆண்டிசாமி இடையப்பட்டி
போட்டு விடு தம்பி.
வீரன் வெற்றி பெற்றார்.
விலகால புடி
சைக்கிள் மாடு சூப்பர் சைக்கிள்.
புடி ஒத்தால போடு.
ஏப்பா இது என்னன்னு பாருங்கப்பா, கேமரா ஹெவியா இருக்க மாதிரி இருக்கு.
மாடு சூப்பரா சைக்கிள். ஊராட்சி மன்ற தலைவர் தங்கம், ஒன்றிய கவுன்சிலர் அண்ணன் சாத்தி அவர்கள்,
அது ஒத்தால் புடி, ஒத்தால் புடி.
இல்ல இல்ல, மாடு வெற்றி பெற்றது.
அவர்கள், ஒன்றிய
மாடுகார பரிசு வாங்க. மாடு
குளம் யூகேவை இளங்கோவன் இளங்கோவன் அவர் மாடு.
Ayyapatti இளைஞர்கள் அனைவரும் கிராம பொதுமக்கள் வாழ்த்துக்கள். இந்த விழா சீரும் சிறப்பாக நடைபெற்று இருக்கிறது. எங்களுக்கு ஒத்துழைத்த காவல்துறை அதிகாரிகள், எங்கள் சட்டமன்ற உறுப்பினர்
தம்பி எல்லைக்கு போகல, எல்லைக்கு முன்னாடி விட்டுட்டாருன்னா கையா.
பிரதர் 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 பிரதர், மாடு எல்லை போறதுக்குள்ள கையை விட்டுட்டீங்க.
கூட விடாதப்பா தண்ணி
பிரதர் அவ்வளவுதான்.
இது யார் மாடுங்க?
மாடு ஓடி போச்சியா? ஒரு சேர் ஒன்று போட்டுக்காரு.
தம்பி தம்பி கொஞ்சம் வழி
அடியேன் பரிசுக்கு.
வாங்கி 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 வாங்கி.
ஆ ஆஹா ஆஹா, அருமை அருமையான புடி.
சூப்பரா.
வீரன் வெற்றி பெற்று.
தம்பி தம்பி டேய் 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 தம்பி தம்பி டேய் டேய் விளையாட்டு இது அவ்வளவுதான்.
மதுரை மாவட்டம் அலங்காநல்லூர் ஒன்றியம் மேட்டுப்பட்டி பார்த்திப மாடு. அருமை. டாட்டா காமிக்காத. அருமையா அருமை. அதெல்லாம் சுழியான மாடுதான்.
சூப்பர். அண்டா வாங்கி, அண்டா வாங்கியா, அண்டா வாங்கி.
அருமை அருமை. அண்டா வாங்கி, அண்டா வாங்கி.
வாங்கண்ணே, பதிமூன்று இருக்கா?
ஒரு ஆள், ஒரு ஆள்.
ஒன்பது ஒன்பது ஒன்பது.
தம்பி இருபத்தி அஞ்சு.
இருபத்தஞ்சு டீச்சர் கழட்டி கொடுத்துட்டு வெளில போங்க
தம்பி
தம்பி வெளியில போ தம்பி, வெளியில போ.
தம்பி. இருபத்தஞ்சு தம்பி.
தம்பி மூணாம் நம்பரு. தம்பி
நான் பேர் கொடுத்தா வாசிப்பேன்.
ஏய் ஏய் ஒரு ஆள் இப்படியா?
தம்பி என்ன ஜெர்சி மூணாம் நம்பரு.
பத்து பத்து பத்து.
தம்பி இங்க
ஐயாயிரம் ரூபாய் பரிசு. மாட்டை பிடிச்சா ஐயாயிரம் ரூபாய் பரிசு.
ஏய், மாட்டை அடிக்கக்கூடாது.
தம்பி தம்பி
ஆமா, ஐயாயிரம் ரூபாய் பரிசு.
இப்படி வீரர் இப்படி பரிசை கொடுத்து போட்டு பதினஞ்சு பேர் மாடு சுத்திக்கிற.
மாட்டுக்காரன் பிரைஸ் வாங்கி.
ஏய் சூப்பர்யா, சூப்பர்யா.
ஆ இது சூப்பர்.
அருமை அருமை. கோவை சதீஷ் சார் இந்த மாடு புதுக்கோட்டை மாவட்டம்.
ஐயா மாடு ஐயா ஃப்ரெண்ட்ஸ் கிளப்.
மாட்டு அவ்வளவுதான்.
டேய் தம்பி
ஏய் ஒரு ஆள் புடி, ஏய் ஒரு ஆள் புடி.
ஒரு ஆள்.
மாடு மாட்டு வாழ்த்துக்கள் சொல்லி விடுங்க.
மாடுக்கு வெற்றி பெற்றது. மாடு வெற்றி பெற்றது.
ஆ அப்படி.
மாடு வெற்றி பெற்றது.
மாடு மாடு நல்லியப்பன் டிஎஸ்பி அவர்கள் வளையாபட்டி மாடு.
ஏய் இல்லமே வாழ்த்துக்கள் தான் சொல்லு, வாழ்த்துக்கள் தான் சொல்லு.
தம்பி ஒரு ஆளு ஒரு ஆளு ஒரு ஆளு.
ஆ சூப்பரா சூப்பரா. மாடு புடி மாடியா, மாடு புடி மாடு.
வீரன் வெற்றி பெற்றார்.
மாத்திருக்கானா?
ஏய் ஒரு ஆள் புடியா, ஏய் ஒரு ஆள் புடியா.
அவன் மாத்தல.
சூப்பரா சூப்பரா. வாழ்த்துக்கள்.
அவன்
பண்ண வேலையாது.
நோட் பண்ணிக்கங்க, நோட் பண்ணிக்கங்க.
ஏய் புடியா, மாட்டை புடியா. சூப்பர். ஏய் கொம்ப பிடிக்காதடா.
நாகலிங்க கோனார் அச்சா அச்சாப்பட்டி நாகலிங்க கோனார் மாடு.
ஏய் மாடு வெட்டி வெட்டுச்சு, மாடு வெட்டி வெட்டுருச்சு.
மாடு சீருது.
ஒரு ஆளு, ஒரு ஆள் தான், ஒரே ஆள் தான், ஒரே ஆளு, ஒரே ஆளு, ஒரே ஆளு.
ஏய் ஏய் ஒரு ஆள், ஏய் ஒரு ஆள், ஒரு ஆள்.
Super super.
Super.
மாடு வெட்டி வெட்டி
மாடு வெற்றி பெற்றது. மாடு வெற்றி பெற்றது.
பிரைஸ் வாங்கி.
வீரருக்கு வாழ்த்துக்கள்.
சூப்பர். வாங்கி கட்டில்
தம்பி ஒரு ஆள் ஒரு ஆள்.
ஒரு ஆளு ஒரு ஆளு ஒத்தாளு மத்தாள் விலகு ஒத்தாள் பிடி.
ஏய் மாடு வெட்டி விடுது.
மாடு வெற்றி பெற்றது. ஒத்தாள் பிடி.
தம்பி வெளியே இருங்க. டேய் தம்பி வெளியே இருங்க.
பேரும் சொல்ல மாட்டேங்கிறீங்க.
ஏய் இந்த மாடு டைனிங் டேபிள் போட்டுடியா?
வாட்ஸ்அப்பா?
டேய் தம்பி தம்பி தம்பி
ஏய் தம்பி தம்பி
யாருக்குமே இல்ல, யாருக்குமே இல்ல, பரிசு யாருக்குமே கிடையாது.
யாருக்குமே உட்காந்தாதீங்க.
யாருக்குமே
காவல்துறை கொஞ்சம் உள்ள வாங்க. சூப்பரா சூப்பரா மாடு சுத்துமையா ஓடிடுச்சா?
புடிச்சு பாரு, புடிச்சு புடிச்சு திமில புடி, திமில புடி, திமில புடி.
அருண் மாடுப்பா புடிச்சு பாரு.
அவ்வளவுதான்.
சூப்பரா.
மாடு வெற்றி பெற்றது. மாட்டு உரிமை.
இந்தா வர வர மாடு புடி மாடியா? ஏய் மாடு சுத்தா சைக்கிளா?
மாடு வெற்றி பெற்றது. மாட்டு உரிமையாளர்
மத்தவங்க அண்ணே அண்ணே கட்ட போட சொல்ற.
ஏய் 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 ஒரு ஆள் புடியா?
யார் மாடுப்பா? ஒரு ஆள் பிடிப்பா. ஏய் பாவப்பா, கண்டுபிடிப்பா.
ஆ மாடு புடி மாடு விடியா?
ஆ புடி மாடு தான்ப்பா.
விடியா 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 வீடு வெட்டி விட்டாரு.
விடுப்பா. வீரர் வெற்றி பெற்றாருப்பா. விட்டுருப்பா. வீரர் வெற்றி பெற்றப்பா. வீரர் வீரா வெற்றி பெற்றப்பா.
ஏய் காலே கால்ல வயிறு இருக்க வார்த்தை உஷாரு.
மாட்டை நைசா விட்டுட்டு ஓடி வந்திருப்பா. மாட்டை விட்டுட்டு ஓடி வந்திருப்பா.
தம்பி மாட்ட விடியா மாட்ட விடியா.
ஏய் மாட்ட முடியா?
மாடு விடுப்பா பாவம்.
விட்டியா விட்டியா.
ஆமாப்பா.
வாயா வாயா.
மாட்டை பிடிச்ச அஞ்சாயிரம்
அஞ்சாயிரம் அஞ்சாயிரம் அஞ்சாயிரம் பிடிபடல.
சூப்பர்.
மாடு வெற்றி பெற்றது. வெறும்
வருது,
ஓடி ஆட முடியும். ஓடு ஓடு. ஏய் மாடு கட்டலையா?
அடே அடுத்து வாங்க அடுத்து வாங்க.
அந்த மாடு கட்டல.
காளி வருது.
சூப்பர்யா
தொட்டுப்பார்.
தம்பி வெள்ள மாடு
புடுவிட்டு போயிட்டு
மாடியா?
மாடு வெற்றி.
மதுரை மாவட்டம் சோழவந்தான் நெடுங்குளம் சப்பானி கோவில் காலை.
மாடு வெற்றி பெற்றது.
காலை வெற்றி பெற்றது.
மாடு வெற்றி பெற்றது.
தவசூடி கொம்பன் பிரபு சார்பாக வந்த மாடு சத்யநாயர் வடிவேல் பிரதர் மாடு.
மாடு முடியா?
மாடு
மாடு வெற்றி பெற்ற மாவட்டம் திருவாடனை மாவீரன் கரண் துணையுடன் கங்கானந்த முனீஸ்வரன் கோயில் காலை.
சூப்பரா புடா புடா.
அருமை மாடு வெற்றி பெற்றதுயா.
காலை வெற்றி பெற்றது. மாடுப்பா.
ஏய் அண்டா ஜோடியா? சூப்பர் சூப்பர்.
மாடு வெற்றி பெற்றது.
மாடு வெற்றி பெற்றது.
ரோஸ் குட்டை மதுரை மாவட்டம் ஐயாநல்லூர் மச்சக்காளை ரோஸ்குமார் ரோஸ் குட்டை.
அந்த பெண்கள்லாம் கொஞ்சம் சாயாரியா பேருக்காடல இப்படி சாஞ்சிரும். ஆமா.
தம்பி ஒரு ஆள் ஒரு ஆள் பிடிங்க.
ஒரு ஆளு பிடிக்கணும்.
ஏய் ஏய் மாடு வெட்டி விட்டுருச்சு.
மாடு
அழகு கோனார் மாடு. மாட்டின் பெயர் அசால்ட் சேது. சிவகங்கை சீமை காசிகாபுரம் அழகு கோனார் மாடு. மாட்டின் பெயர் அசால்ட் சேது.
மாடு வெற்றி பெற்றது.
மாடு வெற்றி பெற்றதுப்பா.
மாடு வெற்றி பெற்றது.
மாடு வெட்டி விட்டுருச்சு.
மாடு வெற்றி பெற்றது. மதுரை மாவட்டம் பேச்சியம்மன் படுத்தோரை மாட்டியாரு மலை பாண்டி மாடு.
சூப்பரா சூப்பரா.
மாடு வெட்டி விட்டுறது.
கட்ல கட்ல போட்டுவியா? கட்ல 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 வாங்க கட்ல வாங்க.
மாடு வெட்டி விட்டுறதுப்பா. நாற்பத்தி ஆறு
தம்பி நாற்பத்தாறு வெளில போடா.
சூப்பரா சூப்பரா சூப்பரா. அழகுடா அழகுடா அழகுடா.
சரியான மாடு.
சூப்பரா.
நல்லா புடி.
வீரர் வீரர் வெற்றி பெற்றதுப்பா.
கட்ல வாங்கிட்டு வா.
வீரர் மாட்டின் பெயர் கரடி.
வினோத் இந்த எல்லா பணியும் பதினொன்று தூக்கி உள்ள சொல்லுங்க.
சூப்பரா சூப்பரா.
தம்பி பதினொன்னு.
எல்லோ பனியன் பதினொன்னு தூக்கி போட சொல்லுங்க முதல்ல.
வீரர் வெற்றி பெற்றார்.
கீபாவா
நீங்க பாட்டுல மாட்டிட்டு ஏதாச்சும் பிரச்சனை போச்சுன்னா பதில் யார் சொல்றது?
சூரான நாம் தமிழர் வழக்கறிஞர் கீபா
ஆ சூப்பரியா
மாடு
மாங்குளம் லிங்கங்காலம் கருப்பு.
ஏய் மாட்டுக்காரங்க வெளியே இருங்க. டேய் தம்பி, ஏய் மாட்டுக்காரங்க வெளியே இரு.
ஐயம்பட்டி கவின் மாடு வெற்றி பெற்றதுப்பா.
மாடியா தம்பி, சூப்பர் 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 மாடியா.
ஐயம்பட்டி முருகேசன் அவர்களது காலை.
ஏய் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் Maadu Maadu ஜெயிச்சிருச்சு.
ஒரு ஆள் போங்கப்பா. Maadu வெற்றி பெற்று.
Maadu.
ஒரு ஆளு பிடிப்பா.
ஏய்
ஒரு ஆளு ரெண்டு பேரும்
ஏய் ஒரு ஆள்
வாழ்த்துக்கள் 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 சொல்லி.
வாழ்த்துக்கள்
வாழ்த்துக்கள். ஐயம்பட்டி இளைஞர்கள் சார்பா வாழ்த்துக்கள் வீரர்களுக்கு.
ஒரு அண்டா போடு மச்சான் வே தமிழ் சூப்பர் மாடுறா மாடா சூப்பர் மாடு.
மாடு வெற்றி விட்டதுப்பா. Maadu வெற்றி விட்டது.
அரே
ஏ தம்பி சிகப்பு நூத்தி முப்பத்தி நாலு.
ஒரு ஆளு பிடிங்கப்பா, ஒரு ஆளு பிடிங்க.
சூப்பரா.
ஏ தம்பி சிகப்பு நூத்தி முப்பத்தி நாலு. ஏய்
ஏய் Maadu புரியல, Maadu புரியல.
மதுரை மாவட்டம் அவால் கோட்டம் ராமு மகேஸ்வரி மங்களே மங்கேஸ்வரி வடக்கு சாலை மாட்டின் பெயர் ராமுப்பா.
ஏய் வாழ்த்தா டேய் உன தரடா உனக்கு.
Maadu வெற்றி பெற்றது.
ஏய் நான் தரடா. அண்டா போடு.
இதான வேலை.
மதுரை மாவட்டம் திருக்கால வீரகோணார் மாடுப்பா. வீரர் வெற்றி, வீரர் வெற்றி பெற்றார்.
வாங்கி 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 வாங்கி.
வீரர் வெற்றி பெற்றார். மாட்டின் வெற்றி.
ஒரு ஆள் போய் ஒரு ஆள் ஒரு
ஏய் தம்பி நூத்தி முப்பத்தி நாலு.
ஒரு ஆளு, ஒரு ஆளு. Maadu வெற்றி பெற்றதுப்பா.
Maadu வெட்டி வெட்டி.
Maadu வெற்றி பெற்றது. வீரர் தம்பி இல்ல உன்னை நல்லா தெரியும்.
ஏய் அண்ணே வாங்கல ஓட்டு வாங்கல. ஏய் பாத்து பாத்து.
Maadu வெற்றி பெற்றதுப்பா.
ஏய் சூப்பர் சூப்பர் சூப்பர்.
Maadu வெற்றி பெற்றது. மாட்டுக்கார பரிசு வாங்கி. மாட்டுக்கார அங்கிட்டு போயிருப்பா, எல்லாம் கொடுக்க போ.
ஒன்னே குத்தி தூக்கி போட்டாமடா. ஏன்டா அந்த மாதிரி பண்றீங்க?
Maadu வெற்றி பெற்றது.
அண்டா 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 வாங்க அண்டா வாங்க.
மாட்டுக்கார வாங்கி பல புட்ல கார்த்தி சார்பாக பரமக்குடி ராஜா சார்பாக மாராத்தூர் இளைஞர்கள் காலை.
ஏய்
Maadu வெற்றி பெற்றது. மாட்டின் மதுரை மாவட்டம் கரிமேடு சதீஷ் மாடுப்பா.
அருமை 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 அருமை.
Maadu வெற்றி பெற்றது. Maadu வெற்றி பெற்றது. மாடு பரிசு வாங்கிய
சரியா சரியா சரியான. ஆஹா, அருமை.
Maadu இருக்கிறாங்களே.
அச்சந்தீர் நண்பர்கள் மந்தையம்மன் கோயில் Maadu வெற்றி பெற்றது.
அருமை அருமை. Maadu வெற்றி பெற்றது.
Maadu வெற்றி பெற்றது.
மாட்டு பரிசுங்க.
Maadu குட்டிப்புலி குரூப் முருகன்பட்டி பாலகுருவின் குட்டிகால
தம்பி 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 வெளியே வா.
ஒரு ஆள்
ஒரு
Maadu வெற்றி பெற்றது.
Maadu வெற்றி பெற்றது. அண்ணன் பாவா கவிதா ரேடியோ அவர் Maadu.
ஏய் சூப்பர்டா.
அருமை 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 அருமை.
வீரர் வெற்றி பெற்று
வீரர் வெற்றி பெற்றார்.
பாண்டி கருப்பு காலை.
இதுக்கப்புறம் கொடுக்கும். சூப்பரா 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 சூப்பரா
ஒண்ணு ரெண்டு மூணு மூணு.
அருமை.
Maadu புடி Maadu. வீரர் வெற்றி பெற்றார். வீரர் இறங்கிப்பா, பார்த்து இறங்கு.
வீரர் வெற்றி பெற்றார். வீரர் வெற்றி பெற்றார்.
மதுரை மாவட்டம் தென்கரை கல்லணை மாடுப்பா.
நூத்தி முப்பத்தி நாலு.
மதுரை மாவட்டம் தென்கரை கல்லணை Maadu. வீரர் வெற்றி பெற்றார். வீரர் வெற்றி மருது சிவகங்கை ரோஸ்னார் மனோஜ்குமார் Maadu.
அருமை அருமை.
ஒரு ஆள் ஒன்னாம் நம்பர் சூப்பரா.
ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடி. வீரர் வெற்றி பெற்றார்.
வீரர் வெற்றி.
சூப்பரா சூப்பரா.
வீரர் மாட்டிற்கு காலை.
ஏய் அவன் அண்டா போடுறே.
வள்ளையங்கல் நாடு
வெளியில.
அண்டா குடி அவனுக்கு அண்டா.
ஒரு ஆள் புடி புடிச்சு பாரு, கொம்பா பிடிக்காத, கொம்பா பிடிக்காத. டேய் கபடி விளையாட்டு இருக்காங்க பாரு.
Maadu வெற்றி, Maadu வெற்றி.
டேய்
பாப்பா உனக்கு வாழ்த்துக்கள் தான். ஐயம்படி சார்பாக விழாக்குழு.
அண்ணா அப்படியே ஒரு பேச்சு இருக்கு, ஆள் இருக்கு. ஆ ரெடி ஆச்சு.
அடுத்த அணி ஃபர்ஸ்ட் வர சொல்லுங்க, இங்க வர சொல்லிருங்க, அப்புறம் மாத்திக்கலாம்.
ஆ ஓகே மாப்பிள இங்க வர சொல்லுங்க.
முதல்ல இங்க வர சொல்லுங்க.
Maadu வெற்றி விடுறது சிவகங்கை மாவட்டம் பட்டுச்சேலைப்பா.
ஓகே ஓகே ஓகே. அண்டா ஒன்று கொடுத்து விடு.
ஐயம்பட்டி கிராமத்தலைவர் சார்பா பட்டுச்சேலை.
ஆ பார்த்து பார்த்து வாங்கிப்பா.
வீர தமிழச்சிக்கு வாழ்த்துக்கள்.
பார்த்து பார்த்து ஏய் பார்த்து பார்த்து பார்த்து
சகோதரிக்கு வாழ்த்துக்கள். வீர தமிழச்சி சகோதரிக்கு வாழ்த்துக்கள்.
பார்த்து பார்த்து போயிருப்பா, பார்த்து போயிருப்பா.
ஏ பாத்து பாத்து ஒரு ஆள், ஒரு ஆள், ஒரு ஆள், ஒரு ஆள் வீரர் சுற்றுக்கு அணியினர் தயாராக இருக்க தயவு செய்து இங்க வாங்க.
ஒரு ஆள். வீரர் வெற்றி மாட்டை
சூப்பரா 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 சூப்பரா
சாமி கோயில் மாடுப்பா.
சூப்பர்.
வீர வெற்றி பெற்றது.
மதுரை மாவட்டம் சோழங்குருணி இருளப்ப கோயில் சாமி.
பாத்து பாத்து ஒரு ஆள், ஒரு ஆள், ரோலிங் ஒரு ஆள், ஒரு ஆள், ஒரு ஆள்.
ஒண்ணு
அருமை. வீரர் ஊரே போறாங்களப்பா.
பரம முனியாண்டி கோயில் சுத்துமாடு.
தயவு செய்து வாடிவாசல் கேட்டுக்குவாங்க. அடுத்த சுற்று அணிக்கல வாடிவாசல் பக்கத்துல உள்ள கேட்டுக்குவாங்க.
Maadu வெட்டி விட்டுருச்சு.
சைக்கிளா? Maadu வெட்டி விட்டுருப்பா.
Maadu வெற்றி பெற்றது
அடே நல்ல Maadu தான், அதுக்கு பரிசு கொடுத்து விடுங்க. அப்படி ஆதியா
ஏய் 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 பாத்து.
சொல்லியாச்சுங்க. அடுத்த பேஜ் வர சொல்லியாச்சு, வர சொல்லுங்க.
ஆ Maadu வெட்டி பெற்றுருச்சு. அறிவலர் உள்ள அண்டாயா உங்களுக்கு போயா.
அடுத்த பேஜ் வர சொல்லுங்க.
அஜய் Maadu.
ஆ சூப்பர்யா.
மதுரை மாவட்டம் மங்களக்குடி அஜய் Maadu.
அறிவலர் அண்டாயா.
புடி மாட்டை புடி, புடிச்சு பாரு, புடிச்சு. அருமை, அருமையான Maadu, அருமையான Maadu. சார் சார் கொஞ்சம்
பனங்காடி ராஜசேகர் Maadu.
அந்த அணி வந்த பிறகு முடிச்சிடும். இல்ல இல்ல இல்ல, Maadu வெற்றி பெற்றது.
Maadu வெற்றி பெற்றது. Maadu வெற்றி பெற்றது.
மாரி முத்து Maadu. ஒரு ஆளு, ஒரு ஆள் புடி. வீரண்டா, வீரண்டா, சூப்பரா.
Maadu வெட்டி விட்டுருச்சு.
Maadu வெற்றி பெற்றது.
Maadu வெற்றி பெற்றது.
Maadu உரிமையாளர் நாடு ராமச்சந்திரன் Maadu, அச்சங்குடி பாபு பிரதர்ஸ் சார்பாக.
குடி பாபு சார்பாக ராமச்சந்திரன் Maadu.
Maadu வெட்டி விட்டுருச்சு.
Maadu வெற்றி பெற்றது.
Maadu வெட்டி விட்டுருச்சு.
Maadu வெற்றி பெற்றது.
Maadu வெட்டி.
தம்பி கட்டம் போட சட்டை.
அடுத்த அலங்காநல்லூர் கறிக்கடை.
டேய்
Maadu பேர் கேடி மடையா முருகன். Maadu பேர் கேடி மடை.
சூப்பரா சூப்பரா சூப்பரா. Maadu ராயா Maadu ராயா.
Maadu வெற்றி பெற்றதுயா.
ஆலாநல்லூர் தேவசரிக்கு அருகே விலைங்க. டேய் தம்பி கட்டம் போட சட்டை.
கறி கறி யாரும் லாஸ்ட் விட்டுறேன்.
டேய் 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 டீ ஷர்ட் வைக்கிறான் பாத்துறீங்க. டேய் தம்பி டேய்
ஆ ஆ Maadu புடி மாடியா, Maadu புடி மாடியா.
Maadu புடி மாடியா. நம்பர் நூத்தி நாலு
இந்த வேலையை சூப்பர் சூப்பர்.
சங்கிலி கருப்பு கோயில் Maadu.
ஒரு ஆள், ஒரு ஆள், ஒரு ஆள், ஒரு ஆள், ஒரு ஆள்.
Maadu பேர் சிவா. ஒரு ஆள் ஒரு ஆள்
வீரர் வெற்றி பெற்றார்.
வீரர் வெற்றி பெற்றார் ராயா.
வீரர் அருமை அருமை.
பிரணி பிரியங்காது.
சூப்பர்.
Maadu வெற்றி பெற்றது.
புற்ற கார்த்தி சார்பாக
பேர் இல்ல.
ஆ Maadu வெட்டி விட்டு.
Maadu வெட்டி விட்டுறப்பா.
ஏய் மாட்டை பிடிப்பா, மாட்டை பிடிப்பாரு.
திருச்சி உயர்கொண்டான் மலை செந்திலுக்கு வந்த Maadu பாச்சாவரம் மூர்த்தி.
ஒத்தாள், ஒத்தாள் புடி, ஒத்தாள் புடி. பரிசு, நல்ல பரிசு. ஒரு ஆள் புடி, ஒரு ஆள் புடி.
முருகன் Maadu மருதநாயகம்.
ஆஹா இல்ல, Maadu வெற்றி பெற்றது.
Maadu வெட்டி விட்டுறது.
Maadu
Maadu வெற்றி பெற்றது.
Maadu வெட்டி விட்டுறது.